எண்பது தொண்ணூறு காலகட்டத்தில் சினிமாவில் நடிப்பதற்காகவே தவம் கிடந்து பல கம்பெனிகளில் ஏறி இறங்கி வாய்ப்பு பெற்றவர்களே அதிகம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்கும் நபர்களுக்கு கூட கலைத்துறையில் ஈஸியாக வாய்ப்பு கிடைச்சிருது. வந்த வாய்ப்பை தக்க வைப்பதெல்லாம் அவங்களோட திறமையும் தகுதியும் அடங்கியிருக்கு. இன்னைக்கு முன்னணியில் இருக்கும் நடிகர்கள் பலரின் வியாபார உத்தி என்பது தன்னை மூலதனமாக்கி லாபத்தில் பெருமளவு வேண்டும் அப்படின்னு அடம் பிடிக்கிறாங்க. அதாவது படம் ஹிட்டு அடித்தாலும் அடிக்காட்டாலும் பரவாயில்ல, பட்ஜெட்ல பெருமளவு தொகை அவர்களது சம்பளமாக வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. அதிக சம்பளமே முன்னணி நடிகர் யார் என்பதை தீர்மானிப்பதால் தான் இந்த ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு தொடர்துனே சொல்லலாம். நல்ல திரைக்கதையுடன் வரும் படங்கள் இயக்குனருக்கும் நடிகர்களுக்கும் பெயர் வாங்கி கொடுத்து முன்னேற தயாரிப்பாளர்களோ தலையில் துண்டை போட்டு அதே இடத்தில் உட்கார்ந்து விடுகின்றனர். இந்த கலாச்சாரத்தை தான் இன்றைய இளம் நடிகர்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. கடந்த ஆண்டு வெளியாகி மாபெரும் வெற்றி படம் வெற்றி பெற்ற படம் அப்படின்னு சொன்னா ஒன்னு டடா, இன்னொன்னு குட் நைட் மூவி. இந்த படத்தோட நடிகர்கள் kavin மற்றும் மணிகண்டன். இந்த படங்களின் வெற்றிக்கு பின் தனது மார்க்கெட்டை நல்லாவே உயர்த்தி விட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். மணிகண்டன் ரெண்டு கோடி கேட்கிறாரு. அதே மாதிரி kavin kavin வந்து அஞ்சு கோடியும் கேட்டு தயாரிப்பாளர்களிடம் டிமாண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. kavin மற்றும் மணிகண்டன் இருவரின் கைவசமும் அடுத்த ஒரு வருஷத்துக்கு பிஸியாகும் நிலையில ஏகப்பட்ட படங்கள் இருக்கு. முன்னணி நடிகர்கள் வருஷத்துக்கு ஒரு படம் என அதிக சம்பளத்துடன் நடிக்கும் நிலையில வளர்ந்து வரும் இளம் ஹீரோக்களும் கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கி கெத்து காட்டுவதால தொண்ணூறு சதவீதம் நடைபெற்ற படப்பிடிப்புகள் அனைத்தும் இன்று பத்து சதவீதம் கூட நடக்க முடியாமல் திரைத்துறையே தள்ளாடி வருகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. இது தமிழ் சினிமாக்கு ஆரோக்கியம் இல்லை அப்படின்னும் பல பேர் கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.